வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு கதை இருக்கும். ஆனால் எல்லோரும் தங்களோட கதையை நம்ப மாட்டாங்க. நாம் பிறந்த நாளே நம்ம கதை ஆரம்பிச்சிருது. ஆனால் பல நேரம் யாரோ ஒருவர் சொல்கிறத தான் நம்ம கதைன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். சிலர் பேர் சொல்லுவாங்க, நீ செய்ய முடியாது, நீ சாதிக்க முடியாதுன்னு. ஆனால் உண்மை அது கிடையாது. உன்னை பற்றி அவங்க சொல்கிறது வெறும் கருத்து தான், அது உண்மை இல்லை. நீயே உன் வாழ்க்கையில் ஹீரோ. ஹீரோ கிட்ட ப்ராப்ளம் வராமல் போகாது. ஆனால் ஒவ்வொரு ப்ராப்ளமுக்கும் ஒரு டேர்ன் அரவுண்ட் இருக்கும். ஒரு நாளில் வர தோல்வியை பார்த்து மனசு உடஞ்சிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த தோல்வி தான் நாளைக்கு உங்களை இந்த சின்ன விஷயத்துக்கு கூட வலிமையாக்கும். நீ ஒரு வேளை இன்னைக்கு விழுந்திருந்தாலும் நாளைக்கு எழுந்து நிற்க போகிறீங்க. அப்போ உங்கள் கதையை இன்னும் இன்ஸ்பைரிங் ஆகிடும். வாழ்க்கையில் நம்ம பாதைகள் கற்கள் இருக்கும், தடைகளும் இருக்கும். சிலர் அந்த தடையால் நிற்கிறாங்க, சிலர் அந்த தடையவே ஏணி மாதிரி மேலே ஏறி போகிறாங்க. நீ என்ன சந்திச்சிருக்க, யார் உன்னை விட்டு போயிருக்காங்க, அது முக்கியம் இல்லை. முக்கியம் என்னன்னா நீ என்ன முயற்சி செய்கிறியா இல்லையா என்பது தான் முக்கியம். வெற்றி கிடைக்கும்னு யாரும் கேரண்டி பண்ண முடியாது. ஆனால் நீ கிவ் அப் பண்ணாமல் இருக்கிற பார்த்தியா, இதுதான் வெற்றியோட முதல் படியே. ஒரு நாளைக்கு நீ தனியாக இருக்கிற மாதிரி உணரலாம். ஆனால் அந்த லோன்லினஸில் தான் உன்னால் உன்னையவே புரிஞ்சுக்க முடியும். உலகம் உன்னை புரிஞ்சுக்காத நேரத்தில் கூட நீ உன்னை நம்புறது தான் பெரிய வெற்றியே. உன் கதை இன்னும் முடியல, அது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதில் சோகமும் இருக்கும், சிரிப்பும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். ஆனால் இறுதியில் வெற்றி உன்னை கண்டிப்பாக தேடி வரும். வாழ்க்கையை ஒரு போட்டி இல்லை, அது ஒரு பயணம்தான். மற்றவங்களை விட நீ முன்னேறணும்னு நினைக்கிறதில்ல. நேற்றை விட இன்னைக்கு நீ சிறந்தவனாக இருக்கிறியா, அதுதான் சரியான மாற்றம். அதுதான் உண்மையான வெற்றியும் கூட. நீயே உன் கதை, அதை யாரும் எழுத முடியாது உன்னை தவிர. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.